வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. பக்கத்தில் டபுள் பெட்ரூம் வீடு கொடுத்தாச்சுங்க. இந்த சிங்கிள் பெட்ரூம் வீடு மட்டும்தான் இருக்குது. மொத்தம் வந்து 1.25 சென்ட்லிங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்டேஷன் வந்துங்க அவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து போருங்க. போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமு, மாடிக்கு போகிறக்கு படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. டூ வீலர் நிறுத்துகிற மாதிரிங்க பார்க்கிங் ஏரியா இருக்குது. மொத்தம் வந்துங்க ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் அப்படின்ட்டு வந்துடுதுங்க. மொத்தம் வந்துங்க மொத்தமாகவே வந்து ஒரு 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் இல்லைங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. இது 10க்கு 11ங்க. இது வந்து ஹாலு. நல்லா டைல்ஸ் போட்டுங்க, பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பிரிண்டட் பெயிண்டிங் கொடுத்துங்க. சின்ன இடமா இருந்தாலும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 6ங்கிற அளவு இல்லைங்க. நல்லா சின்ன கிச்சனாக இருந்தாலும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, செல்ஃபும் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ வெளிச்சமாக இருக்கிறதுக்கு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்டருமே இருக்குது. பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. அவங்க அவங்க சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. இது வந்து பெட்ரூமுங்க. இது 10க்கு 11 ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிண்டடு டிசைன்லேங்க பெயிண்டிங் பண்ணிங்க, பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் அட்ராக்டிவாகவும் பண்ணிக்கிறாங்க. ஒரே ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. அது வந்து அவுட்டர் பாத்ரூமு. இந்த லோ பட்ஜெட்டில் வந்துங்க இவ்வளோ அழகாக பக்காவாக பண்ணிக்கிறாங்க வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் வடக்குங்க, PN road, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இது 4க்கு 6ங்கிற அளவுலைங்க, வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இது
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.